அதை எந்த சூழ்நிலையிலும் நீங்கள் இன்றைய தினம் தவிர்க்க வேண்டாம். அதன் மூலமாக உங்களுக்கு அதிக அலுவலக பணிகளில் நீங்கள் எதிர்பார்த்த அந்த இனிமையான ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா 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 ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. தமிழ் நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான திங்கட்கிழமை காலை வணக்கம். நண்பர்களே, எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? நாங்கள் நலமா இருக்கோம் நண்பர்களே. உங்க நலனா தாராளமாக கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. இன்றைய தினம் திங்கட்கிழமை நமது ராசிக்கு என்னென்ன அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கு, என்னென்ன நாம் செய்யலாம், என்னென்ன செய்யாமல் தவிர்த்தால் நலம் பெற முடியும் என கிரக அமைப்புகளை முழுமையாக அனலைஸ் பண்ணி நமது பொதுவான rasi palangal, நமது ராசிக்கான பொதுவான rasi palangalஐ இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இந்த வீடியோவை நீங்கள் கடைசி வரைக்கும் பாருங்க. இல்லைன்னா சில முக்கியமான விஷயங்களை நீங்கள் மிஸ் பண்ண வாய்ப்புகள் இருக்கு. இன்றைய தினத்துக்கான ராசி பலன்களுக்கு போகிறதுக்கு முன்னாடி இன்றைய தினம் யாரெல்லாம் பிறந்தநாள் கொண்டாடுகிறீர்களோ உங்க எல்லாருக்குமே wish you many more happy returns of the day friends, happy birthday. மேலும் திருமண நாள் மற்றும் இதர சுபகாரிய தினமாக கொண்டாடுபவர்களுக்கும் எனது வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு இன்றைய தினத்திற்கான திங்கட்கிழமை ராசி பலன்களுக்கு போகலாம் வாங்க. முழுமையாக இறைவனுடைய பரிபூர்ண அருளானது மனதளவில் கூட யாருக்கும் தீங்கு நினைக்காமல் உழைப்பை மட்டுமே நம்பி வாழும் அனைத்து உள்ளங்களுக்கும் பரிபூர்ணமாக கிடைத்திட இறைவனை தினம் பிரார்த்தித்துக் கொள்கிறேன். இன்றைய தினத்திற்கான ராசி பலன்களுக்கு போகலாம் வாங்க. இன்றைய தினம் இருபத்தி ஆறாம் தேதி செப்டம்பர் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் வருடங்க திங்கட்கிழமை. தமிழ் வருடத்துல சுபகிருது வருடம் புரட்டாசி மாதம் ஒன்பதாம் நாள். இன்றைய தினம் நவராத்திரி ஆரம்ப தினங்க. இன்று முதல் நவராத்திரி தினமான ஒன்பது நாட்களுக்கு அம்பாளின் அனுகிரகம் முழுமையாக இருப்பதால் நீங்கள் பிரதமை போன்ற விஷயங்களை இன்றைய தினம் நீங்கள் பார்க்க வேண்டாம். காரியங்களை நீங்கள் இந்த ஒன்பது நாட்களில் ஆரம்பிக்கலாம் அல்லது உங்களது காரியங்களை நீங்கள் தொடர்ந்து நடத்துவதில் எந்த தடையும் நீங்கள் ஏற்படுத்திக் கொள்ள தேவையில்லைங்க. நமது மீனராசி என்பர்களின் கிரக நிலைகளை பார்க்கும் பொழுது இன்றைய தினம் ராசியிலேயே ராசி அதிபதி குரு பகவான் ஆட்சி பலம் பெற்றுள்ளார். ஏழாம் இடத்தில் சந்திர பகவான் இருக்கிறாருங்க. சந்திரன் பகவானும் குரு பகவானும் எதிரெதிரே பார்த்து கொண்டுள்ளது ஒரு குரு சந்திர யோகம் எனப்படும் யோகமான அமைப்புங்க. கஜகேசரி யோகமும் ஏற்பட்டுள்ளது. ராசிக்கு ஏழாம் இடத்தில் எட்டு குடையவன் நீச்சமடைந்து காணப்படுகிறது. இது எல்லாமே சேர்ந்து இன்றைய தினம் நம்ம மீனராசி என்பவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு யோகமான தினமாக மாற்றி தருதுங்க. இந்த தினத்தை பொறுத்த வரைக்கும் அதிர்ஷ்டகரமாக நிறைய வாய்ப்புகள் அலைமோதக்கூடிய ஒரு நாளாக இன்னைக்கு அமையுது. நிறைய அதிர்ஷ்டங்கள் இன்னைக்கு வாய்ப்புகள் இன்னைக்கு உங்களுக்கு கிடைக்கும். அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மிகப்பெரிய காரியங்களை கூட ரொம்ப ரொம்ப கஷ்டம் மத்தவங்க சொல்றக்கூடிய காரியங்களை நீங்க முக மிகச் சுலபமாக செய்து முடிக்கக்கூடிய ஆற்றல் இன்னைக்கு இருக்குங்க. எப்போ வேணா ட்ரை பண்ணலாம், சக்சஸ் ஆகும்னு யார் வேணா சொல்லலாம். ஆனா இன்றைய தினம் உங்களுக்கு அதற்கான நேரம் வந்துள்ளது. நல்ல நேரம் உங்களுக்கு பிறந்தாச்சு. இன்றைய தினம் நீங்கள் ட்ரை பண்ணா மேக்சிமம் எல்லா காரியங்களும் சக்சஸ் ஆகக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. எனவே அதை இன்றைய தினம் நீங்கள் சிறப்பாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள் நண்பர்களே. பொருளாதாரம் நல்ல வளர்ச்சியை பெறும். கல்வியில் நல்ல முன்னேற்றங்கள் உண்டு. கல்விக்கான உதவிகள் கிடைக்கப் பெறுவீர்கள். குடும்பத்தில் அமைதி, ஒற்றுமை, மகிழ்ச்சி ஆகியவை கண்டிப்பாக பெறுவீங்க. இன்றைய தினம் பயணங்கள் மேற்கொள்வது பலன் தருவதாக அமையும். எனவே பயணங்களை தவிர்க்க வேண்டாம். அலங்கார பொருட்களை வாங்கி மகிழக்கூடிய ஒரு ஆர்வம் இன்னைக்கு ஏற்படுங்க. அலுவலக பணிகள்ல இன்னைக்கு டிரான்ஸ்ஃபர் ஏதாவது அப்ளை பண்ணியிருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு மனதிற்கு பிடித்த வகையில் இனிமையான நல்ல ஒரு தகவல் வந்து சேரக்கூடிய ஒரு யோகம் இன்னைக்கு உங்களுக்கு இருக்குங்க. இன்னைக்கு நீங்க பணிவாக நடந்துக்குவீங்க. அதன் மூலமாக பலருடைய பாராட்டுதல்களை நீங்கள் வாயார பாரா பாராட்டப்படுவீங்க. எனவே இன்றைய தினம் மிக மிக சிறப்பான ஒரு நிதி நிலைமை மேம்படக்கூடிய நாளாகவும் அமையுதுங்க. எனவே மகிழ்ச்சிகள் உங்களுக்கு இன்னைக்கு தினம் கண்டிப்பாக இருக்கு. வீட்டை அழகுபடுத்துறது மற்றும் குழந்தைகளின் தேவைகளை கவனிக்கிறது ஆகியவை மிகச்சிறப்பான நல்ல பலன்களை உங்களுக்கு தருங்க. இன்றைய தினம் குழந்தைகள் இல்லாத வீடு ஆன்மா இல்லாத வீடை போல உணர்வி உணரக்கூடிய ஒரு நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமையும். உங்களுக்கு மகிழ்ச்சியை சேர்ப்பது குழந்தைகள் தான்ன்றதை நீங்க இன்னைக்கு உணர்ந்துக்குவீங்க. இன்றைய தினம் உங்களது மனம் கவர்ந்த காதலருடன் சில இழுத்தடிப்பான சில சூழ்நிலைகளை ஏற்படுத்திக் கொள்வீர்கள். சில விஷயங்கள்ல இன்னைக்கு நீங்க ஜவ்வா இழுப்பீங்க. அதன் மூலமாக உங்களது மனம் கவர்ந்த காதலரை வெறுப்பேற்றக்கூடிய ஒரு சூழ்நிலை இன்னைக்கு இருக்குங்க. இன்றைய தினம் நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக முன்னேற்றத்திற்கான வாய்ப்புகளை உங்களுக்கு நீங்கள் திறம்பட செயல்படுத்தலாம். ஒரு நேரத்தில் ஒரு படி என்று நீங்கள் மெதுவாக உங்களது வெற்றிகளை உங்களது லட்சியங்களை நோக்கி நீங்கள் இன்றைய தினம் கடக்கிறதுக்கு ஒரு அடித்தளமான நாளாக இன்னைக்கு அமைதுங்க. இன்றைய தினம் உங்களுக்கு மிகச்சிறப்பான வகையில் குடும்பங்கள் அமைதியாக மிகச்சிறப்பான ஒரு நல்ல ஒற்றுமையுடன் காணப்படக்கூடிய சூழ்நிலை இருக்கு. தொழிலையும் நல்ல முன்னேற்றங்கள் இருக்குங்க. தொழில் புரிவர்களுக்கு இன்றைய தினம் சந்தோஷங்கள் கண்டிப்பாக அதிகம். இன்றைய தினத்தை இன்னும் சிறப்பானதை மாற்றணும்னா என்ன கலர் யூஸ் பண்ணலான்ட்டு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம மீனம் டுடே ராசிபலன் சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்திருக்கீங்களா உங்களுக்கு செக் பண்ணிக்கோங்க. அப்படி ஒருவேளை புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே நமது மீனம் டுடே ராசிபலன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி விட்டீங்கன்னா தினசரி நமது rasi palan வீடியோக்கள் உங்கள் மொபைல் தேடி நோட்டிஃபிகேஷன் மூலமாக வந்துகிட்டே இருக்கும். ஸோ அதுக்காக இப்போவே நமது மீனம் டுடே rasi palan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி விடுங்க. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப முக்கியம். ஏற்கனவே மாபெரும் ஆதரவு தந்துகிட்டு இருக்கீங்க. உங்களுடைய ஆதரவுக்கு மிக்க மிக்க நன்றி. தொடர்ந்து ஆதரவு கொடுங்கள். இன்றைய தினத்துக்கான உங்களுக்கு மகிழ்ச்சி தரும் எண் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு நம்பர் செவன் உங்களுக்கு லக்கியஸ்ட் நம்பர் அமையுங்க. மேலும் இன்றைய தினம் நீங்கள் அணிய வேண்டிய அல்லது பயன்படுத்த வேண்டிய அதிர்ஷ்ட நிறம் எல்லோ கலர், மஞ்சள் நிறத்தை இன்னைக்கு நீங்க பயன்படுத்தலாம். நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது நம்ம இந்த மீனராசி நண்பர்கள் யாரெல்லாம் பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்திருக்கீங்களோ இன்னைக்கு மனசுல இருந்து வந்திருந்த குழப்பங்கள்லாம் நீங்கி மனத்தெளிவு மற்றும் புத்துணர்ச்சியான ஒரு நாளாக உங்களுக்கு அமையுங்க. இன்றைய தினம் உங்களுக்கு உற்சாகமான ஒரு நாள் கண்டிப்பாக அமையும். கணவன் மனைவியிடையே இருக்கக்கூடிய அந்த கருத்து வேறுபாடுகளும் நீங்கி ஒற்றுமை உண்டாகக்கூடிய ஒரு யோகம் இன்னைக்கு இருக்கு. உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு நல்ல நல்ல வாய்ப்புகள் அதிர்ஷ்டகரமாக அலைமோதக்கூடிய ஒரு நாளாக இன்னைக்கு அமையுதுங்க. வெளியூர் தொடர்பான பயணங்களை தவிர்க்க வேண்டாம். எதிர்பார்த்த நல்ல வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கும். பயணங்கள் மூலம் உங்களுக்கு அதிகமான பலன் கிடைக்கக்கூடிய ஒரு யோகம் இன்னைக்கு இருக்கு. வாய்ப்புகளை திறம்பட சமாளித்துக் கொண்டு நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கும் இன்றைய தினம் அதிர்ஷ்டகரமான ஒரு நாளுங்க. புதிய நபர்கள் ஆதரவு உங்களுக்கு இன்னைக்கு பெருகும். அதன் மூலமாக பணம் நிறைய சம்பாதிக்க முடியும். இன்றைய தினம் கற்பனை சார்ந்த சிந்தனைகள் உங்களுக்கு இன்னைக்கு அதிகரித்து காணப்படுங்க. கற்பனை சார்ந்த துறையில் இருக்கிறவங்களுக்கு நல்ல முன்னேற்றங்கள் கண்டிப்பா இருக்கு. நன்றி நண்பர்களே. நம்ம வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் நம்புறேன். ஸோ எல்லாருமே லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விடுங்க. இந்த வீடியோக்கு உங்களுடைய சப்போர்ட் நல்ல ஒன் மில்லியன் லைக்காக வரணுங்கிறது என்னுடைய டார்கெட். மேலும் உங்க நண்பர்களுக்கும் இந்த வீடியோ நீங்க உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணி விடுங்க. நமது சேனல் பற்றிய நமது வீடியோக்கள் பற்றிய உங்களது கருத்துக்கள் வரவேற்கப்படுது. அதை தாராளமாக நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் எங்களுக்கு தெரிவிக்கலாம். மேலும் எப்போதும் நமது சேனலோடு இணைந்திருங்கள். நமது மீனம் டுடே ராசிபலன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்திருக்கீங்கன்னா அவரோட செக் பண்ணிக்கோங்க. நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு ரெகுலராக வருதாங்கிறத எங்களுக்கு கமெண்ட் செக்ஷனில் நீங்கள் தெரியப்படுத்துங்க. மீண்டும் நாளை தின செவ்வாய்க்கிழமை rasi palangal உங்களுக்கு எப்படி அமைதுங்கிற விஷயத்தோட நாளை தின வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.